பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு மனிதன் பாவத்திலே தொடர்ச்சியாக ஈடுபடுகின்ற பொழுது அந்த மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஈமானை அந்த பாவம் அப்படியே கலட்டச் செய்து விடுகிறது. இதைத்தான் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே விவரித்து காட்டினார்கள். லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வ ஹுவ முஃமின் வலா யஸ்ரிகு ஸாரிகு ஹீன யஸ்ரிகு வ ஹுவ முஃமின் வலா யஷ்ரபுல் ஹம்ர ஹீன யஷ்ரபு வ ஹுவ முஃமின். ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு மனிதன் அவன் விபச்சாரம் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே அவன் மூமினாக இருக்க மாட்டான். களவாண்டக்கூடிய ஒரு மனிதன் களவு செய்யக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு மூமினாக இருக்க மாட்டான். மது அருந்தக்கூடிய ஒரு மனிதன் அவன் மது அருந்துகின்ற அந்த நேரத்திலே அவன் மூமினாக இருக்க மாட்டான் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது சொல்கிறார்கள், கண்ணியமான சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த பாவத்திலே ஈடுபடுகின்ற அந்த நேரத்திலே அவனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த ஈமான் ஒரு புறாவுடைய வடிவத்திலே அவனுடைய உள்ளத்தை விட்டும் கலண்டு அவனுடைய தலைக்கு மேலால் சென்றுவிடும். அவன் இந்த பாவத்திலே ஈடுபடக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த பாவத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைமையில் அவனுக்கு மரணம் வந்து விடுமாக இருந்தால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவன் ஈமான் இல்லாத நிலையில் அவன் மரணிக்கிறான். ஃபமாத தஹலன் நார், அவன் நரகத்துக்கு நுழைந்து விடுவான் என்ற கருத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த அளவுக்கு இந்த பாவத்தினுடைய கொடூரம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹு தஆலா பரிசுத்த குர்ஆனிலே இப்படியாப்பட்ட உள்ளங்களை பற்றி கூறுகின்ற பொழுது, கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானூ யக்ஸிபூன், அவர்கள் பாவம் செய்து செய்து அந்த பாவத்தின் காரணமாக அவர்களுடைய உள்ளங்கள் துருப்பிடித்து விட்டது என்று பரிசுத்த குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். இந்த பாவத்தின் காரணமாக இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா வ லஹும் அஸாபுன் அலீம். இந்த பாவத்தின் காரணமாக அவனுடைய உள்ளத்துக்கு நாங்கள் முத்திரையிட்டு விடுவோம், அவனுடைய செவி புலன்களுக்கு நாங்கள் முத்திரையிட்டு விடுவோம். அதே போன்று அல்லாஹ் சொல்கிறான், அவனுடைய பார்வைக்கு நாங்கள் திரையிட்டு விடுவோம். நல்ல விடயத்தை கேட்க முடியாது, அவருடைய உள்ளத்துக்கு படாது. நல்ல விடயத்தை அவரால் காதால் கேட்க முடியாது, நல்ல விடயங்களை அவர் பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். வலஹும் அஸாபுன் அலீம், இப்படியாப்பட்டவர்களுக்கு தான் நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனுடைய வசனத்தை முடிக்கிறான் என்றால், கண்ணியமானவர்களே, இந்த பாவத்தினுடைய விபரீதம் எவ்வளவு கொடூரமாக இருக்கிறது என்பதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.